படுகொலை செய்யப்பட்ட கயனமுள்ள சஞ்சீவ கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபரின் மற்றொரு புகைப்பட தொகுப்பு ஊடகங்களுக்கு வெளியாகியுள்ளது இதேவரை குறித்த சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என போலீசாருக்கு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இதன்படி சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீஸ் விசேட அதிகரிப்படையினர் மத்தக பிரதேசம் உட்பட பல இடங்களில் தேர்தல் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார்கள் இதன்போது துப்பாக்கி சூடு நடத்தியவர்களுக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த சந்தேக நபர் அடையாளம் காண பொதுமக்களின் உறவியை கூறி போலீசார் இந்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார்கள் ஒன்பது ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் வி தேசிய அடையாள அட்டை கொண்டு வயதான பிங்கம்புர தேவகி இஷாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபர் நாற்பத்தி மூன்றின் கீழ் ஒன்று நீர் கொழும்பு வீதி ஜெயா மாவத்தை கடுவல் லேகமாவில் இருபத்தி ஐந்து வருடங்களாக வசிப்பவர் என தெரிய வந்துள்ளது சந்தேக நபர் அடையாளம் காண்பதற்காக விசாரணை அதிகாரிகள் அவரது பல சமீபத்திய புகைப்படங்களை கண்டறிந்துள்ளார்கள் அதன்படி குறித்த கொலை தொடர்பில் கொழும்பு குற்றவியல் விசாரணை பிரிவினர்கள் முன்னெடுத்துள்ள போதை கடத்தலில் கும்பல் தலைவர் கனயமுள்ள சஞ்சீவ கடந்த பத்தொன்பதாம் தேதி கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி போல் வேடமடைந்து ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கமாண்டோ சமீது உட்பட எட்டு சந்தேக நபர்களை போலீசார் இதுவரையில் கைது செய்துள்ளார்கள் அவருடன் நடத்தப்பட வேண்டிய விசாரணையில் கொலை சம்பவம் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் கொலைக்கு மூளையாக கருதப்படும் இருபத்தி ஐந்து வயதுடைய இஷாரா செவ்வந்தி பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள் இவ்வாறு அவர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை எனவும் மேலும் சந்தேகத்திற்கிடமான பெண் பதங்கியிருப்பதாக சந்தேகிக்கப்படும் திகவலை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் நேற்று விசேட அதிரப்படையினர் சோதனை கேட்டுள்ளார்கள் மேலும் அவர் மத்தக பிரதேசத்தில் பதங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது இசார சவந்தி என்று சந்தேக நாட்டை விட்டு வெளியேறியமைக்கான ஆதாரங்கள் இதுவரை மேற்கொள்ளப்பட வேண்டிய விசாரணையின்படி கிடைக்கப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது